ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேணுகா மேடம் அந்த போலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அந்த ஃபைலை எனக்கு தெரிஞ்சு கதிரேசன் அவன் வீட்டுல தான் கொண்டு போய் வைக்க போயிருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த டாக்டர் சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு திரும்பி பார்க்கும்போது மல்லி வந்து நின்றுறாங்க. அப்போ மல்லி கேக்குறாங்க, யாருக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாட்ட கேக்குறாங்க. அதை மறைக்கிறதுக்கு அவங்க போனை தெரியாம கீழே போட்டுட்டு தண்ணி பாட்டில எடுத்துட்டு நான் இதான் வச்சிருந்தேன் கையில அப்படின்னு சொல்லிட்டு மல்லிட்ட போய் சொல்றாங்க. அப்போ மல்லிக்கு டவுட் ரொம்ப அதிகமாயிடுது. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க டாக்டர் கூட எழுதி கொடுத்த அந்த மாத்திரையை வாங்கிட்டு வந்து பால்ல போட்டு கலக்கி அவங்களுக்கு கொடுக்கலான்னு எடுத்துட்டு போறாங்க. பால்ல மாத்திரையை போட்டு கலக்கும் போது விஜய் வந்து அதை பாத்துடுறாங்க. விஜய் பார்க்கவும் அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. அப்ப விஜய் கேக்குறாங்க, ஏன் மல்லி இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அவங்க நடந்த செய்தியெல்லாம் அவங்க விஜய் கிட்ட சொல்றாங்க. அதை விஜய் நம்பாம மல்லிய ஓங்கி அரைஞ்சிடுறாரு. அப்புறம் மறுநாள் காலையில ரேணுகாவுக்கு விஜய் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப ரேணுகா கேக்குறாங்க, இது எனக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரேணுகா கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப மல்லி ஒரு மாதிரி ஏக்கமா பாக்குறாங்க. அப்ப தெரியாம போய் மல்லிக்கு ஒரு கிஃப்ட வாங்கிட்டு வந்து மல்லி கையில கொடுக்குறாங்க. மல்லி அதை ஆசையோட வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிச்சன்ல வேலை பார்க்க போயிடுறாங்க. அப்ப மனோகர் சாரும் மல்லி கிட்ட பேசிக்கிட்டு நிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அன்னபூர்ணி அம்மா அடுப்படிக்கு வந்து, ரெண்டு பேரும் என்னாடி பண்றீங்க, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே செய்யல, பேசாம இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுருங்க, இதை நான் செத்த நேரத்துல முடிச்சு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா சொல்றாங்க. மல்லி இவங்க என்னதான் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா அன்னபூர்ணி அம்மா கொஞ்ச நேரம் சென்று ஒரு மாதிரி பேய் கெட்டப்ல வேஷம் போட்டுட்டு வந்து, நான் அப்படியே ரேணுகாவை பயமுறுத்த போறேன், அவ பைத்தியமா நடிச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா பேய பார்த்தோன்னா பயப்படுவா, அலறுவா, அப்ப நம்ம அவளை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா மல்லிகிட்டையும் மனோகர் சார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு நிக்கிறாங்க. இந்த பிளான் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுமா என்னங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.